இரவு நேரத்துக்காக காத்திருந்து கற்றாழை செடி தோல் திறக்கும்போது உள்ள நுழையிற ஒட்டுண்ணியை பற்றி சொல்லுறேன், கேளுங்க. எல்லா பறவைகள் மாதிரியே இந்த பழம் சாப்பிடுற பறவை இந்த கற்றாழை செடி மேல அமர்ந்து மலம் கழிக்குது. பார்க்க சாதாரணமா இருந்தாலும் இதுல ட்ரிஸ்டரிக்ஸ் அப்படிங்கிற செடியோட விதை இருக்கு. இதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா துளைச்சுக்கிட்டு புழு மாதிரி ஒரு பாகம் வெளியே வரும். வளைஞ்சு நெளிஞ்சு கற்றாழை செடியோட தோல் பகுதியை தேடும். தோல் பகுதியை அடைஞ்சதும் உறிஞ்சிற மாதிரி ஒரு பாகத்தை வச்சு செடியை பிடிச்சுக்கிட்டு இரவு நேரத்துக்கு காத்திருக்கும். இரவுல செடியோட தோல் லேசா திறந்து பிராணவாயுவை வெளியே அனுப்பி கரிபலியை உள்ள எடுக்கும். அந்த நேரத்துல இந்த ஒட்டுண்ணி உள்ள நுழைஞ்சிடும். ஒரு வருடம் கழிச்சு கற்றாழைய துளைச்சுக்கிட்டு வெளியே வந்து பூக்களா வெடிக்கும். ஓசனிச்சிட்டு பறவைகள் அமிர்தத்தை குடிக்க வரும்போது மகரந்த சேர்க்கை நடக்கும். பிறகு கண்ணை கவர்ற மாதிரி பழங்களை உருவாக்கும். இதை சாப்பிட பறவைகள் வரும். பயணம் தொடரும்.